ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல் குர்ஆனில் கூறப்பட்டிருக்கக்கூடிய Nabimarhal சிலரின் சரித்திரங்களும் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் அவர்களுடைய அந்த நபிமார்களுடைய தாவாவை எந்த அமைப்பில் ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொள்ளா பட்சத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைகள் என்ன என்பதை பற்றி சில நிகழ்ச்சியில் நாங்கள் சொன்னோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் அல் குர்ஆனில் மிக அதிகமாக கூறப்பட்டிருக்கக்கூடிய நபிமார்களில் ஒருவராகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தில் சில பகுதிகளை சொல்லாமல் நினைக்கின்றேன். அல் குர்ஆனில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரம்தான் மிக அதிகமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை பற்றியும் அவர்களுடைய சமூகமாகிய பனு இஸ்ரவேலை பற்றியும் கூறிய அளவுக்கு வேறெந்த ஒரு நபியை பற்றியும் வேறெந்த ஒரு சமூகத்தை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறியதில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தில் நிறைய அம்சங்கள், படிப்பினைகள் காணப்படுகின்றன. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்ரா முதல் கடைசி பகுதி வரைக்கும் உள்ள பல சூறாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றான். சூரத்துல் நம்ல், சூரத்துல் கஸஸ் போன்ற சூறாக்களில் மிக அதிகமாகவே அவருடைய சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பகுதி, காலப்பகுதி, அவர்கள் பிறந்த காலப்பகுதியை பொறுத்தவரையில் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் நபியா அனுப்பப்பட்டு அவர்கள் மரணித்து சுமார் 500 வருடங்களுக்கு பின்னால் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். சிலருடைய கருத்துப்படிக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிறிஸ்துவுக்கு முன் 1270 சொச்சம் வருடங்களில் பிறந்திருக்கின்றார்கள். கிறிஸ்துவுக்கு முன் 1270 சொச்சம் வருடங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பகுதியை பொறுத்தவரையில் மிஸ்ர், அதாவது எகிப்திலே தான் பிறந்திருக்கின்றார்கள். எகிப்தில் என்று ஹுல்வான் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியில் தான் அவர்கள் அதன் வட பகுதியில் பிறந்திருக்கின்றார்கள். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தில் அவர்கள் பிறந்த அந்த சந்தர்ப்பத்தையும் அதே போன்ற சூழலை பற்றி வந்த சூரத்துல் கஸஸின் ஆரம்பத்தில் சில வசனங்களில் அழகாக சொல்லி காட்டுகின்றான்.
இந்த சூரா கசஸ் அம்மன் ஹலக ஜுஸ்ல வரக்கூடிய அந்த சூராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாசீம் மீம் என்று சொல்லி சில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், இந்த குர்ஆன் வசனங்கள் மிக தெளிவான வேதத்துடைய வசனங்கள், தெளிவான செய்திகள் பலவற்றை சொல்லக்கூடிய இந்த அல் குர்ஆனின் வசனங்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், நத்லு அலைக மின் நபஇ மூசா வ ஃபிரௌன்.
தெளிவான வசனங்கள், தெளிவான வசனங்கள்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நாங்கள் உங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செய்தியை பற்றியும் அவருடைய நபியாக அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலப்பகுதியில் அன்ற எகிப்தை ஆட்சி கொண்டிருந்த ஃபிரௌனுடைய சரித்திரத்தை பற்றியும் நாங்கள் பில் ஹக்கி உண்மையான அடிப்படையில் அவருடைய சரித்திரத்தில் எது உண்மையோ அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றோம்.
உங்களுக்கு செய்தியை பற்றியும் அவர்களுடைய அனுப்பப்பட்ட காலப்பகுதியில் அன்ற பற்றியும் அடிப்படையில் காட்டுகின்றோம்.
இந்த செய்தியை நாங்கள் சொல்கின்றோம் உங்களுக்கு மாத்திரமல்ல, லிகௌமி யுமினூன், விசுவாசம் கொள்ளக்கூடிய ஈமான் கொள்ளக்கூடிய சமூகத்தினருக்கு படிப்பினை இருக்கின்றது, அவர்களுக்காகவும் நாங்கள் உங்களுக்கு இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றோம்.
காட்டுகின்றோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலப்பகுதியில் நபி ஒருவரை ஏன் அனுப்ப வேண்டும் என்ற செய்தியை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்ன ஃபிரௌன அலா ஃபில் அர்த், அவர்கள் நபியாக அனுப்பதுக்கு முன்னால், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஆட்சி கொண்டிருந்த அந்த ஃபிரௌன் உலகத்திலே நிறைய அநியாயம் செய்து கொண்டிருந்தான்.
காலப்பகுதியில் நபியாக ஃபிரௌன் செய்திருந்தார்.
அந்த சொல்லுகின்றான், பெருமைத்தனமாக அவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான், அகங்காரம் கொண்டனா காணப்பட்டான்.
பெருமைத்தனமாக இருந்தார். காணப்பட்டார்.
அவனுடைய அகங்காரம் அதிகமாகி அன ரப்புக்குமுல் ஆலா, நானே உங்களுடைய நாயன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட பெருமையும் அகம்பாவம் காணப்பட்டது.
அதிகமாகி நானே காணப்பட்டது.
வஜால அஹ்லஹா ஷியா, அந்த சொல்கின்றான், தனது ஆட்சியை உறுதிப்படுத்தும் முகமாக, தனது சக்தியை பலப்படுத்தும் முகமாக அந்த மக்களை அவன் பல கூறுகளாக பிரித்தான்.
மூலமாக மக்களை அவன் பிரித்தான்.
பொதுவாக எல்லா காலப்பகுதியிலையும் ஆட்சியாளர்கள் தமது ஆட்சியை பாதுகாப்பதற்காக வேண்டியும் தமது இருப்பை தப்ப வைத்துக் கொள்வதற்காக வேண்டியும் மக்களை பல கூறுகளாக பிரிப்பார்கள்.
பொதுவாக பகுதியிலையும் ஆட்சியாளர்கள் ஆட்சியை பாதுகாப்பதற்காக வேண்டியும் வேண்டியும் பிரிப்பார்கள்.
அந்த சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலகட்டத்தில் ஃபிரௌனுடைய அந்த காலப்பகுதியில் அந்த ஃபிரௌன் செய்தியை பற்றி அந்த சொல்லி காட்டுகின்றான், வஜால அஹ்லஹா ஷியா, அந்த பிரதேசத்து மக்களை, பனு இஸ்ரவேலர்களை, அதே போன்று அந்த மிஸ்ரில் எகிப்தில் வாழ்ந்த மக்களை அந்த ஃபிரௌன் பல கூறுகளாக பிரித்து விட்டான், பல பிரிவுகளால் அவன் பிரித்து விட்டான்.
அந்த காலகட்டத்தில் காலப்பகுதியில் வாழ்ந்த மக்களை பிரித்து விட்டான்.
அந்த பல பிரிவுகள் கடையிலையும் அவன் மனஸ்தாபங்களையும் குரோதங்களையும் உண்டு பண்ணி ஒருவர் மேல் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு வழங்காத அமைப்பில் அவர்களை பல பிரிவுகளாக ஆக்கிவிட்டான்.
அவன் உண்டு பண்ணி வழங்காத ஆக்கிவிட்டான்.
எனவே அவனுடைய ஆட்சியை பாதுகாக்கும் முகமாக அவ்வாறு சமூகத்தை பிரிவுகளாக பிரித்து அவ்வாறு அவன் செய்திருக்கின்றான்.
அவனுடைய ஆட்சி சமூகத்தை பிரித்து அவ்வாறு அவன் செய்திருக்கின்றான்.
இன்னும் கூட செல்வார்கள், பிரித்தாலும் கொள்கை என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கையும் பேசுவார்கள்.
செல்வார்கள், பேசுவார்கள்.
சமூகத்தை பிரித்துவிட்டு ஆட்சி செய்யக்கூடிய அவருடைய தமது ஆட்சியை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை அவர்கள் செய்வது.
செய்வது.
எனவே அந்த அமைப்பில் தான் அந்த குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வஜஅல அஹ்லஹா ஷியா, ஃபிரௌன் கூட அந்த காலப்பகுதியில் மக்களை பல கூறுகளாக பிரித்து விட்டான்.
காலப்பகுதியில் பிரித்து விட்டார்.
அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை கிடையாது, அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனைப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
ஒற்றுமை கிடையாது.
அதனால் ஃபிரௌனுக்கு விரோதமாக எந்த போராட்டத்தையோ அல்லது எந்த அவனை கவிழ்ப்பதற்காக இந்த முயற்சியும் செய்ய மாட்டார்கள்.
செய்ய மாட்டார்கள்.
அவன் எவ்வளவு தான் அநியாயம் செய்தாலும் கூட அவர்கள் பேசாமல் அவர்கள் கடையிலே பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள்.
இருந்தாலும் கூட
எவனுடைய அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு யாருமே முன் வரவில்லை.
வரவில்லை.
அவர்களுக்கு அதற்குள்ள சந்தர்ப்பம் அமையவில்லை. அவர்கள் அவர்களுக்குள்ளே பிரச்சனைப்பட்டுக் கொண்டு அவர்கள் முட்டி மோதிக்கொண்டிருந்தார்கள்.
கொண்டிருந்தார்கள்.
தொடர்ந்து அந்த சொல்கின்றான், யஸ்ததுஇஃபு தாயிஃபத்தன் மின்ஹும், அந்த பிரிவினர்களே ஒரு சமூகத்தினரை ஒரு பகுதியினரை அவன் மிகவுமே பலவீனப்படுத்தி இழிவானவர்களாக கருதி கொண்டிருந்தான்.
பிரிவினர்களே சமூகத்தினரை பகுதியினரை மிகவுமே பலவீனப்படுத்தி கொண்டிருந்தான்.
அந்த காலப்பகுதியில் மிஸ்ரில் இருந்த பிரபல்யமான இரண்டு கோத்திரங்கள் காணப்பட்டார்கள்.
அந்த காலப்பகுதியில் காணப்பட்டார்கள்.
கிபுத்திகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சமூகமும் பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய இன்னொரு சமூகம் காணப்பட்டார்கள்.
ஒரு சமூகம் காணப்பட்டார்கள்.
ஃபிரௌன் அவனுடைய கண்ணோட்டத்தில் கிபுத்திகளை உயர்ந்த சமூகமாகவும் பனு இஸ்ரவேலர்களை தாழ்ந்த ஒரு சமூகமாகவும் கருதி வந்தான்.
அவனுடைய கண்ணோட்டத்தில் உயர்ந்த சமூகமாகவும் கருதி வந்தான்.
எனவே பனு இஸ்ரவேலர்களுக்கு எந்த இடங்களையும் வழங்காமல் எந்த பதவிகளையும் வழங்காமல் அவர்களுக்கு முடியுமான அநியாயங்களை செய்து கொண்டிருந்தான்.
வழங்காமல் அவர்களுக்கு செய்து கொண்டிருந்தார்.
கிபுத்திகளை அவர்களுக்கு அநீதங்கள் அவர்களை இழிவாக்கிறதாமல் அவர்களை உயர்ந்த சமூகமாக கருதி கொண்டிருந்தான்.
அவர்களுக்கு கொண்டிருந்தார்.
அந்த ஃபிரௌன் கிபுத்திகள் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவன்.
சேர்ந்தவன்
எனவே அந்த யஸ்தாதுஇஃபு தாயிஃபத்தன் மின்ஹும், அவர்களில் ஒரு சமூகத்தினரை, அந்த அவர்களை பற்றி இங்கு சொல்லவில்லை, பனு இஸ்ரவேலர்களைத்தான் அந்த இங்கே குறிப்பிட்டுக் கூறுகின்றான்.
சொல்லவில்லை.
அந்த ஈஜிப்ட் வாசிகளில் மிஸ்ரில் வாழ்ந்த மக்களில் ஒரு பிரிவினரை அந்த ஃபிரௌன் மிகவும் பலவீனப்படுத்தி அவர்களை இழிவுபடுத்தி கொண்டிருந்தான்.
வாசிகளில் வாழ்ந்த பலவீனப்படுத்தி அவர்களை கொண்டிருந்தார்.
தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான், யுதப்பிஹு அபுனாஹும், அந்த பனு இஸ்ரவேலுக்கு மத்தியிலே பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை அவன் கொண்டு குவிக்க தொடங்கினான்.
தொடங்கினான்.
வயஸ்தஹி நிசாஹும், அவனுடைய பெண்களுக்கு மாத்திரம் வாழ்வு அளித்துக் கொண்டிருந்தான்.
கொண்டிருந்தான்.
உலகத்தில் பெண்களுக்கு வாழ அவகாசம் கொடுத்தான்.
கொடுத்தான்.
அவர்களுடைய சமூகத்தில் பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை அவன் கொல்லத் தொடங்கினான்.
கொல்ல தொடங்கினான்.
இவ்வாறு கொல்வதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்கள், அதாவது அன்ற ஃபிரௌன் ஆட்சியக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களில் சாஸ்திரக்கால் ஒருவர் வந்து சொன்னான், உங்களுடைய ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய ஒருவர், உங்களுடைய இந்த கிபித்துகளுடைய ஆட்சிகளை இல்லாமலாக்கக்கூடிய ஒரு பிள்ளை பிறக்கப் போகின்றார், ஒரு ஆண் பிள்ளை பிறக்க இருக்கின்றார்.
காரணம் என்ன என்பதை பற்றி சந்தர்ப்பத்தில் அவர்கள், சந்தர்ப்பத்தில் அவர்களில் ஒருவர் வந்து சொன்னான், உங்களுடைய கூடிய ஒருவர் இல்லாமலாக்கக்கூடிய போகின்றார்,
அந்த ஆண் பிள்ளை பனு இஸ்ரவேலர்கள் தான் பிறக்கப் போகின்றார்.
இருக்கின்றார். அந்த ஆண் பிள்ளை போகின்றார்.
அங்கே பிறக்கக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை மூலமாக தான் உங்களுடைய ஆட்சிக்கு அழிவு வரப்போகின்றது என்ற செய்தியை அந்த சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒருவர் சொன்னதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த செய்தியை பட்டிருக்கின்றது.
தப்சீருடைய சில அறிவிப்புகளில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களும் இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
அறிவிப்புகளில் அவர்கள் பட்டிருக்கின்றது.
அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஒருவர் ஒரு கனவு காண்கின்றார்.
வாழ்ந்த ஒருவர் காண்கின்றார்.
வானத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு நெருப்பு போன்ற ஒரு அமைப்பு, ஒரு நெருப்பு வருகின்றது.
வருகின்றது.
அந்த நெருப்பு வந்து ஃபிரௌனையும் அவனுடைய சமூகமாகிய கிபுத்திகளையும் அப்படியே அது கரித்து நாசமாக்கி விடுகின்றது.
இருக்கின்றது.
பனு இஸ்ரவேலர்களுக்கு எந்த தீங்கையும் அந்த நெருப்பு இழைக்கவில்லை.
எனவே இந்த கனவுக்கு அவனுக்கு விளக்கம் சொல்லப்பட்டது, பனு இஸ்ரவேலர்கள் மூலமாக உங்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது, பனு இஸ்ரவேலர்கள் உயர்ந்த சமூகமாக மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வர நெருங்குகின்றது, அவர்கள் பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை மூலமாக தான் அது நடக்கப் போகின்றது என்று அவருக்கு சொல்லப்பட்டது. இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றி சிலர் இருந்தார்கள். அந்த மார்க்கத்தில் அவருடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தில் பின்னால் நடக்கக்கூடிய சில செயல்கள் சொல்லப்பட்டிருந்தது. எனவே அவருடைய அந்த ஃபிரௌன் செல்லக்கூடிய ஆட்சி கால பகுதியில், அவனுடைய ஆட்சி கால பகுதியில் பனு இஸ்ரவேலை பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை மூலமாக அங்கே மாற்றங்கள் நடக்கும் என்ற செய்தி அங்கே சொல்லப்பட்டிருந்தது. எனவே இந்த செய்தி அந்த ஃபிரௌனுக்கு சொல்லப்பட்டதின் காரணமாக அவன் அப்படிப்பட்ட ஒரு ஆண் பிள்ளையை வளரவிடக்கூடாது என்றவன் முடிவு செய்து பனு இஸ்ரவேலை மத்தியில் பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை கொண்டு குவிக்க தொடங்கினான். தெளிவாக அந்த பல வசனம் சொல்லி காட்டிருக்கின்றான். யுதப்பிஹு அபுனாஹும் வயஸ்தஹீ நிசாஹும், அவனுடைய ஆண் பிள்ளைகளை கொல்லத் தொடங்கினான். இன்னஹு கான மினல் முஃப்சிதீன், இவன் பெரிய அநியாயம் செய்தான், இவனுடைய மடத்தனத்தின் ஒரு வெளிப்பாடு தான் இது என்று பல அறிஞர் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனு இஸ்ரவேலர்களில் பிறக்கக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை மூலமாக இவனுக்கு அந்த அழிவை ஏற்படுத்தியிருந்தால் இவன் எத்தனை பேரை கொண்டாலும் கூட அதிலிருந்து அவனால் தப்பி முடியாது. எனவே அது உண்மையாக இருக்குமா இருந்தால் கட்டாயம் நிகழ்ந்தே தீரும். எனவே இவன் அநியாயமாகத்தான் பலரை கொலை செய்கிறான். அல்லாஹ்வின் நாட்டம் இவனுக்கு பனு இஸ்ரவேலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு ஆண் பிள்ளை மூலமாக அழிவண்டு அல்லாஹ் நாடி வச்சிருந்தால் இவனால் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அவன் அதை நம்புவதாயிருந்தால், அவன் அதை உண்மையான கருதுவராயிருந்தால் இந்த பிள்ளைகளை கொலை செய்வது அநியாயம் என்றால் அல்லாஹ்வின் நாட்டத்தை அவனால் நிப்பாட்ட முடியாது. எனவே அதே போன்று இந்த சாஸ்திரக்கார சொன்னது பொய்யா இருந்தாலும் கூட அவருடைய பொய்யை நம்பி இப்படிப்பட்ட அநியாயத்தை செய்வதாயிருந்தால் அது இவனுடைய அறிவீனத்தை தான் காட்டுகின்றது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் சொல்ல இப்படிப்பட்ட காலப்பகுதியை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், வனுரீது அன் நமுன்ன அலல்லதீன ஸ்துதிஃபு ஃபில் அர்த். அல்லாஹ்வுடைய இயல்பான அல்லாஹ்வுடைய அமைப்பை பற்றி சொல்லி காட்டுகின்றான். நாங்கள் எப்பொழுதும் உலகத்தில் தாழ்த்தப்படக்கூடிய அதே போன்று பலவீனப்படுத்தப்படக்கூடிய சமூகத்துக்கு நாங்கள் எப்பொழுதும் உதவி செய்வோம்.
நாங்கள் உலகத்தில் படக்கூடிய உதவி செய்வோம்.
எனவே ஒரு சமூகம் எல்லா காலத்துக்கும் தாழ்த்தப்பட மாட்டாது.
மாட்டார்,
எல்லா காலத்திலையும் ஒரு சமூகம் தொடர்ந்து அநீதிக்கு உள்ளாக்கப்பட மாட்டாது. அந்த சொல்கின்றான், நாங்கள் அப்படி பலவீனப்படுத்தப்படக்கூடிய அநீதிக்கு உட்படுத்தப்படக்கூடிய சமூகங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
பலவீனப்படக்கூடிய உதவி செய்வோம்.
வனஜாலஹும் ஐம்மத்தன், நாங்கள் அவருடைய நிலைமையை மாற்றி அவர்களை நாங்கள் தலைவர்களாக ஆட்சியாளராக மாற்றிவிடுவோம்.
மாற்றிடுவோம்.
ஒரு சமூகம் ஒரு காலப்பகுதியில் அவர்கள் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டு அவர்கள் எல்லா பதவிகள் போன்றவற்றிலிருந்து அவர்கள் ஓரமாக்கப்பட்டாலும் கூட அடுத்த சில காலங்களில் அந்த சமூகத்தை நாங்கள் ஆட்சியாளர்களாக மாற்றிவிடுவோம்.
கூட மாற்றிவிடுவோம்.
அந்த சொல்கின்றான், ஃபிரௌன் இந்த பனு இஸ்ரவேலை அவர்களுக்கு நிறைய அநீதம் இழைத்துக் கொண்டிருந்தான், அவர்களுக்கு நிறைய அட்டூழியங்களை செய்கின்றான்.
நிறைய செய்கின்றான்.
ஆனால் நாங்கள் விரும்பினோம் அந்த பனு இஸ்ரவேலர்களை ஆட்சியாளர்களாக மாற்ற வேணும், இவர்களை ஃபிரௌனை நாங்கள் அவர் இழிவான மாற்ற வேண்டும் அந்த திட்டமிடுகின்றான்.
நாங்கள் மாற்ற வேண்டும். திட்டமிடுகின்றான்.
அந்த சொல்லி நான் பொதுவாக சொல்கின்றான், நாங்கள் யார் சமூகத்திலே இழிவாக்கப்பட்டு ஒதுக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
நாங்கள் சமூகத்திலே உதவி செய்வோம்.
அநியாயமான முறையில் ஒதுக்கப்படக்கூடிய ஓரங்கட்டப்படக்கூடிய அந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
நியாயமான முறையில் கூடிய உதவி செய்வோம்.
வனஜாலகும் ஐமத்தன், அவர்களை நாங்கள் ஏதோ ஒரு நாளில் அவர்களை தலைவர்களாக ஆட்சியாளர்களாக மாற்றிவிடுவோம்.
தலைவர்களாக மாற்றிடுவோம்.
வனஜாலகுமுல் வாரிசீன், எங்களுடைய எல்லா அதிகாரங்களுக்கும் அனந்தரம் பெறக்கூடியவர்களாக நாங்கள் அவர்களை மாற்றிவிடுவோம் என்று அந்த குறிப்பிடுகின்றான்.
எல்லா அதிகாரங்களும் விடுகின்றான்.
அதே போன்று ஒரு நுமக்கினலகும் ஃபில்லாரது, பூமியில் அவர்களுக்கு எங்கும் சென்று அவர்கள் நாடிய தொழிலை செய்யவும் நாடிய இடங்கள் செல்லவும் அவர்களுக்கு நாங்கள் தாராளமான வசதியை ஏற்படுத்தி கொடுப்போம்.
ஏற்படுத்தி கொடுப்போம்.
அதே போன்று அந்த சொன்னான், வனுரிய ஃபிரௌன வஹாமான வஜுனூதஹுமா மின்ஹும் மா கானு யஹ்தரூன். நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் விரும்பினோம் ஃபிரௌனுக்கும் அவனுடைய மந்திரியாக காணப்பட்ட ஹாமான், அவனுடைய மந்திரியாக காணப்பட்ட ஹாமான், அதே போன்று வஜுனூதஹுமா அவர்கள் இருவருடைய படையினர்களுக்கும் மாகானு யஹ்தரூன், அவர்கள் எதை தவிர்ந்து கொள்ள முயற்சித்தார்களோ, எதை பற்றி எச்சரிக்கையாயிருந்து எது நடக்கக்கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டார்களோ அதை அவர்களுக்கு நடத்தி காட்டோம் நாங்கள் முன் தீர்மானித்தோம்.
நாங்கள் காணப்பட்ட ஹாமான், படையினர்களுக்கும் எதை முயற்சித்தார்களோ, அவர்கள் திட்டமிட்டார்களோ அதை நாங்கள் தீர்மானித்தோம்.
அவர்கள் நினைத்தார்கள் ஆண் பிள்ளை ஒருவர் மூலமாக எங்கள் ஆட்சிக்கு ஆபத்து வரப்போகின்றது, எனவே நாங்கள் ஆண் பிள்ளைகளை கொண்டு குவித்தால் அதை தவிர்க்கலாம் என்று நினைத்தார்கள்.
வரப்போகிறது. நினைத்தார்கள்.
அந்த சொல்கின்றான், அந்த ஃபிரௌனும் அவனுடைய மந்திரியாக காணப்பட்ட ஹாமானும் அவருடைய படையினர்களும் எதை பற்றி எச்சரிக்கையாக இருந்து எது நடக்கக்கூடாது விரும்பினார்களோ அதை நாங்கள் நடத்தி காட்டோம் நாங்கள் விரும்பினோம்.
ஹாமானும் படையினர்களும் எதை பற்றி நாங்கள் விரும்பினோம்.
எனவே அவன் சக்தியை விட எங்களுக்கு சக்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் காட்ட விரும்பினோம்.
காட்ட விரும்பினோம்.
எனவே அவன் எவ்வளவு தான் திட்டமிட்டு ஆண் பிள்ளைகளை கொண்டு குவித்தாலும் கூட அந்த சமூகத்திலே ஒரு ஆண் பிள்ளையை பிறக்கச் செய்து அதை அவனை வீட்டிலே வளர வைத்து அதன் மூலமாகவே அவனுக்கு நாங்கள் அழிவை ஏற்படுத்த நாங்கள் திட்டமிட்டோம்.
பிறக்க செய்து வளர வைத்து நாங்கள் திட்டமிட்டோம்.
எனவே இந்த அடிப்படையில் இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சாலிஹான நல்ல அடியாருக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கின்றது.
இந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பிறக்கின்றது.
அந்த இம்ரான் சொல்லக்கூடிய அந்த ஆண் பிள்ளை அவருக்கு பிறக்கின்றது.
பிறக்கின்றது.
அவர் பிறக்கிறதுக்கு முன்னால் தந்தை அங்கே இறந்து விடுகின்றார் அல்லது தாயை விட்டு சென்று விடுகின்றார்.
அங்கே சென்று விடுகின்றார்.
பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மூசா தான் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அவர்கள் தாயுடன் மாத்திரம்தான் காணப்பட்டார்கள்.
சந்தர்ப்பத்தில் காணப்பட்டார்கள்.
அந்த அவர்களுக்கு முடியுமான அளவுக்கு ஃபிரௌன கண்ணுக்கு தெரியாமல் கற்பமான தினத்திலிருந்து அவருக்கு செய்தி எட்டாமல் முடியுமான அளவுக்கு அவர்கள் மறைந்து மறைந்து வாழ்ந்தார்கள்.
அவர்களுக்கு தெரியாமல் இருந்து செய்தி எட்டாமல் வாழ்ந்தார்கள்.
அதுக்கு பின்னால் பிள்ளை கெட்டதுக்கு பின்னால் சுமாராக 3 மாத காலம் அளவு அந்த பிள்ளை அவர்கள் ஃபிரௌண்ட பரிவாரங்களுக்கோ ஃபிரௌனுக்கோ செய்தி எட்டிவிடாமல் அவர்கள் மறைத்து மறைத்து எப்படியோ வளர்த்து விடுகின்றார்கள்.
எட்டிவிடாமல் விடுகின்றார்கள்.
எப்படியோ அந்த காலப்பகுதியில் ஃபிரௌன படையினர்கள் பல வீடுகளுக்கு சென்று அன்று வீடு வீடாக சென்று சல்லடை தேடுதல் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
கொண்டிருந்தார்கள்.
இந்த சந்தர்ப்பத்தில் ஃபிரௌன் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயார் பயப்படுகின்றார்கள்.
சந்தர்ப்பத்தில்
இப்படி தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டால் எனது பிள்ளை அந்த ஃபிரௌன பட்டாளத்துக்கு மத்தியில் ஆப்பிட்டுக் கொள்ளுமோ என்று பயப்படுகின்றார்கள்.
மேற்கொண்டால் பயப்படுகின்றார்கள்.
எனவே அல்லாஹ் சொல்கின்றான், வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா, நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தாய்க்கு நாங்கள் ஒரு செய்தியை நாங்கள் அனுப்பி வைத்தோம்.
அவருடைய அனுப்பி வைத்தோம்.
என்ன செய்தி? அன் அர்தி, நீங்கள் தைரியமாக இருங்கள், அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டுங்கள்.
பால் ஊட்டுங்கள்.
வைதா ஹிஃப்தி அலைஹி, அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆஃபத்து வருமோ நீங்கள் பயப்படுவதாக இருந்தால், அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆஃபத்து வருமோ நீங்கள் பயப்படுவதாக இருந்தால், ஃபால்கிஹி ஃபில் யம், நீங்கள் அந்த பிள்ளையை கடலில் எறிந்து விடுங்கள்.
பயப்படுவதாயிருந்தால் எறிந்து விடுங்கள்,
நீங்கள் பிள்ளையை கடலில் நீங்கள் போட்டு விடுங்கள்.
போட்டு விடுங்கள்.
வலா தஹாஃபி, நீங்கள் பிள்ளையுடைய உயிரை பற்றி பிள்ளைக்கு ஆஃபத்துறை பற்றி பயப்பட வேண்டாம்.
நீங்கள் பயப்பட வேண்டாம்,
வலா தஹ்சனி, நீங்கள் அதை பற்றி கவலைப்படவும் வேண்டாம்.
பயப்படவும் வேண்டாம்,
இந்த பிள்ளை பற்றி கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்கள் தைரியமாக அந்த பிள்ளை கடலை போட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த சொல்கின்றான், இன்னா ராத்து இலைஹி, அந்த வாக்களிக்கின்றான், நாங்கள் அந்த பிள்ளையை உங்களோட கைக்கு நாங்கள் திருப்பி கொண்டு வந்து சேர்ப்போம்.
போட்டு விடுங்கள் அந்த பிள்ளையை வந்து சேர்ப்போம்.
நீங்கள் தைரியமாக கடலை போட்டு விடுங்கள், அந்த பிள்ளையை நாங்கள் உங்களோட கைக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம்.
போட்டு விடுங்கள், வந்து சேர்ப்போம்.
அதுக்கு பின்னால் வஜாயிலுஹு மினல் முர்சலீன், அவரை நாங்கள் வளர வைத்து ரசூலாகவும் நாங்கள் ஆக்குவோம் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கின் உதவி மூலமாக அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருக்கு அந்த ஏற்றி வைக்கின்றான்.
வைக்கின்றார்.
அல்லாஹ்வுடைய வாக்கின் மேலே நம்பிக்கை கொண்ட அந்த இவர்கள் தாயார்கள் அவர்களை ஒரு பெட்டியில் போட்டு அந்த பலகையினால் ஒரு பெட்டியை செய்கின்றார்கள்.
இவர்கள் தாயார்கள் பெட்டியில் போட்டு செய்கின்றார்கள்.
அந்த பெட்டிக்கு தண்ணீரில் விடுறதுக்கு முன்னால் தண்ணீர்னால் அந்த பலகை தரித்து ஆபத்தில் வந்தக்கூடாது என்பதற்காக வேண்டி தார் போன்ற பொருட்களை முழுவதுமாக அந்த பெட்டி பலகையிலே பூசி அதுக்கு அவர்கள் முடியுமான எல்லா பாதுகாப்பையும் செய்து அங்கே கவனமாக கடலில் போட்டு விடுகின்றார்கள்.
முன்னால் வேண்டி பூசி அங்கே கவனமாக போட்டு விடுகின்றார்கள்.
அந்த கடலில் போடப்பட்ட அந்த பெட்டி கடைசியாக ஃபிரௌன மாளிகைக்கு பின்னால் வந்து ஒதுங்கி விடுகின்றது.
போடப்பட்ட அந்த பெட்டி விடுகின்றது.
ஃபிரௌன மாளிகைக்கு பின்னால் அங்கே கடல் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அங்கே
அந்த கடல் அருளை கரையில் வந்து சேருகின்றது.
சேருகின்றது.
ஃபிரௌன பரிவாரங்களை சேர்ந்த சிலர்கள் ஒரு பெட்டி மிதந்து வரதை கருங்கின்றார்கள்.
காண்கின்றார்கள்.
எனவே அவர்கள் அந்த பெட்டியை சென்று எடுக்கின்றார்கள் என்று எடுத்த சந்தர்ப்பத்தில் அங்கே திறந்து பார்த்தால் அங்கே அழகான ஒரு ஆண் பிள்ளை இருந்து கொண்டிருக்கின்றது.
அவர்கள் அந்த பெட்டியை எடுக்கின்றார்கள். சந்தர்ப்பத்தில் பார்த்தால் கொண்டிருக்கின்றது.
3 மாதங்கள் பூர்த்தியான ஒரு ஆண் பிள்ளை இருப்பதை காண்கின்றார்கள்.
காண்கின்றார்கள்.
எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அந்த சொல்லி காட்டுகின்றான், ஃபல்தகதஹு ஆலு ஃபிரௌன், ஃபிரௌன குடும்பத்தார் தான் அதை பிறக்குகின்றார்கள்.
பிறக்கின்றார்கள்.
அந்த பெட்டியை அந்த கடலை போடும்படி சொல்கின்றான். அதை ஃபிரௌன குடும்பத்தவர்கள் அவன பரிவாரத்தை சேர்ந்தவர்கள் தான் பிறக்கின்றார்கள்.
பிறக்கின்றார்கள்.
லியகூன லஹும் அதுவன் வஹஸனா, அந்த திட்டம் இருந்தது.
இருந்தது.
அவர்களுடைய விரோதியாக அந்த பிள்ளை ஒரு காலத்தில் மாற வேண்டும், அவர்கள்ட்ட வளர வேண்டும், அது அவர்களுக்கே விரோதியாக மாற வேண்டும் அந்த தீர்மானித்திருந்தான்.
மாற தீர்மானித்திருந்தார்.
எனவே மத்தான வீட்டிலே வளர விடாமல் அவன் கொண்டு வைத்து கொண்டிருந்தான். அந்த திட்டம், நீ இப்படி கொண்டாலும் கூட ஒரு ஆண் பிள்ளை உன்னுடைய வீட்டிலே நாங்கள் வளர வைக்கப் போகின்றோம் என்று சொல்லி அந்த பிள்ளை அவனுக்கு விரோதியாக இருப்பதினும் வஹஸனா, அவனுக்கு ஒரு காலத்தில் பெரும் தொல்லை கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளையாக வளர வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் அவனை வீட்டுக்கே அதை ஒதுங்க செஞ்சோம்.
கூட ஒரு ஆண் வளர வைக்க போகின்றோம்
அவன் குடும்பத்தவர்கள் அதை பிறக்கின்றார்கள்.
பிறக்கின்றார்கள்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன ஃபிர்அவுன வஹாமான வஜ்னூதஹுமா கானு ஹாத்தியின். இந்த ஃபிர்அவுனும் இந்த ஹாமான் அவனுடைய மந்திரி ஹாமான் அவனுடைய அந்த பரிவாரங்கள் எல்லாமே பெரும் தவறை செய்தவர்கள். அந்தாட திட்டத்தை வெல்லலாம் நினைக்கின்றார்கள், ஆனால் அதில் அவர் தவறி விட்டுகின்றார்கள். எனவே அவர்களுடைய திட்டங்களை மீறி அந்த பிள்ளை அவன வீட்டுக்கே வந்து சேருகின்றது.
சேர்கின்றது.
அந்த ஃபிரௌன் அவனோட மனைவி அங்கே வாழ்க்கை நடத்துகின்றார்கள். அவர்களுக்கு நீண்ட காலமாக அங்கே பிள்ளை இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு பிள்ளை கடலில் மிதந்து வந்திருக்கின்றது என்று கேள்விப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துக்கு விரைந்த ஃபிரௌன் மனைவி சொல்கின்றார், குர்ரத்து ஆயினின் லீ வலக், இந்த பிள்ளை நாங்கள் வளர்ப்போம்.
நாங்கள் வளர்ப்போம்.
எனவே எங்களுக்கும் உங்களுக்கும், அதாவது எனக்கும் உங்களுக்கும் எதிர் திருப்தி ஏற்படுத்தக்கூடிய கண் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பிள்ளை செல்வமாக காணப்படுகின்றது.
காணப்படுகின்றது.
எனவே எங்களை வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளை எங்களுக்கு விரோதமாக செயல்பட மாட்டார். நாங்களே வளர்த்து எங்களுக்கு தேவையான முறையில் அந்த பிள்ளையை நாங்கள் சமைத்தெடுத்துக் கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
எனவே பிள்ளை இல்லாமல் நாங்கள் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் வீட்டுக்கு பிள்ளை வந்திருக்கின்றது. எனவே இது எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளை அமையலாம்.
அமையலாம்.
நாங்கள் இந்த பிள்ளையை வளர்ப்போம்.
இந்த பிள்ளை
லா தக்துலு, நீங்கள் இந்த பிள்ளையை கொல்ல வேண்டாம்.
கொல்ல வேண்டாம்.
எனவே நாங்கள் வளர்ப்போம். அது எங்களோட வீட்டில் வளரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஏற்ற முறையில் அந்த பிள்ளை வளரலாம்.
பிள்ளை வளரலாம்.
எங்களுக்கு அது அசா யன்ஃபானா, அந்த பிள்ளை எங்களுக்கு புரோஷம் அளிக்கும். ஓ நத்தஹிதஹும் வலதா, நாங்கள் அந்த பிள்ளை எங்களுக்கு பிள்ளையாக ஒரு எங்களோட சொந்த பிள்ளை மாதிரி ஆக்கிக் கொள்ளலாம். ஓஹும் லா யஷ்உரூன், இந்த பிள்ளையுடைய குடும்பத்தால் யாரும் அறியாமல் எங்களோட பிள்ளை மாதிரி நாங்கள் இதை வளர்க்கலாம் என்று அந்த ஃபிரௌன மனைவி சொல்கின்றார்.
சொல்கின்றார்.
எனவே எப்படியோ இந்த கொல்ல வேணும் என்று நினைத்த ஃபிரௌன், என்னுடைய வீட்டில் தானே பிள்ளை வளரப்போகின்றது, எனவே நாங்கள் எங்களுக்கு தோதுவான முறையில் பிள்ளை வளர்த்து கொள்ளலாம் என்ற அந்த நம்பிக்கையில் பிள்ளை வளர்ப்பதாக முடிவு செய்கின்றான்.
எப்படியோ நம்பிக்கையில்
அந்த சுப்ஹானஹு வ தஆலா பல ஆண் பிள்ளைகளை கொண்டு போட்டாலும் கூட அந்த சுப்ஹானஹு வ தஆலா அவன் வீட்டிலே அந்த பிள்ளை வளரக்கேகின்றான். எனவே அவனுக்கு ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய, அவனுக்கு அழிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த மூசா அவன் வீட்டிலே வளரும் என்று அந்த திட்டமிடுகின்றான்.
அவனுக்கு திட்டமிடுகின்றார்.
எனவே அவர்கள் திட்டம் இங்கே பிழைத்து விடுகின்றது, அந்த திட்டம் அங்கே வெற்றி பெறுகின்றது.
வெற்றி பெறுகின்றது.
எனவே அந்த பிள்ளை ஃபிரௌன் வீட்டிலே வளர்கின்றது.
வளர்கின்றது.
இந்த சந்தர்ப்பத்தில் வாஸ்பஹ ஃபுஆத் உம்மி மூசா ஃபாரிகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
சந்தர்ப்பத்தில் அவர்கள்
அவருடைய பிள்ளைக்கு என்னவாகும் என்று கவலை இருந்தது.
கவலை இருந்தது.
ஆனாலும் அந்த வாக்கில் நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை
அந்த சுப்ஹானஹு வ தஆலா திருப்பி என்னென்று ஒப்படைப்பு தான் வாக்களித்திருக்கின்றான், ரசூலை அனுப்ப வாக்களித்திருக்கின்றான். எனவே அந்த வாக்கை நிறைவேற்றுவான் நம்பிக்கையில் அவர்கள் காணப்பட்டார்கள்.
காணப்பட்டார்கள்.
கடைசியாக அந்த இன்காத லதுபதி விஹி லௌலா அர்ரபத்னா அலா கல்பிஹா, அவர்கள் கவலையின் காரணமாக பல டைம் விசாரிக்கிறதுக்கான முற்படலாம்.
காரணமாக
சில நேரங்களில் ஒரு பிள்ளை விட்டு விட்டு கடல் எங்கேயும் ஒரு பிள்ளை வார்த்தை கண்டீங்களான்லாம் தாய் கேட்கலாம் சில நேரங்கள். அந்த சொல்லினா நாங்கள் அப்படியெல்லாம் கவலை அதிகமாய் கேட்டுவிடாமல் அவருடைய உள்ளத்தை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டிருந்தோம்.
கொண்டிருந்தோம்.
ஏனே பிள்ளை விட்டு விட்டார்கள், யாரிடமும் சென்று அவர்கள் கேட்கவில்லை. என்னை பிள்ளைக்கு என்ன நடந்தா தேடி பார்க்கவில்லை.
கேட்கவில்லை.
எனவே ஒரு தாயால் செய்ய முடியாத ஒரு விடயம் தான். ஆனால் வந்தா சொல்கின்றான், பிள்ளை போட்டு விட்டார், நாங்கள் அவருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினோம்.
அந்த உள்ளத்தை உறுதிப்படுத்த இல்லை என்று இருந்தால் அவர் பல இடத்தில் தான் செஞ்ச வேலையை பற்றி கேட்டிருப்பார்கள். பிள்ளை போட்டேன் கண்ணிகளா என்று கேட்டிருப்பார்கள். என்ன நடந்தென்று தேடி பார்த்திருப்பார்கள். ஆனாலும் அந்த வாக்களித்தான் அதை நம்பி அந்த அவனுடைய உள்ளத்தில் தைரியத்தை அதை கொடுத்தான். அதனால் அவர்கள் யாரிடம் விசாரிக்கவில்லை.
விசாரிக்கவில்லை.
அடுத்து அந்த சொல்கின்றான், வக்காலத் லிஉக்திஹி, கடைசியாக அந்த தாய் சொல்கின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட வயதில் பல வருடங்கள் மூத்த ஒரு சகோதரி காணப்பட்டாள் அவர்களுக்கு.
கடைசியாக அந்த சொல்கின்றார்கள், காணப்பட்டால் அவர்கள் அந்த
அந்த சகோதரத்தை சொல்கின்றார்கள், குஸ்ஸி, நீங்கள் யாருக்கும் செல்லாமல் நீங்கள் மெதுவாக கொஞ்சம் கடல்ல அந்த கடல் கரையோரமாக சென்று பாருங்கள் என்று சொல்கின்றார்கள்.
செல்லாமல் மெதுவாக சென்று பாருங்கள்
யாரும் விளங்காமல் சென்று பாருங்கள், என்ன நடக்கின்றது, எங்கேயாவது ஒதுங்கின்றான் பாருங்கள் என்று சொல்கின்றார்கள்.
சென்று பாருங்கள் சொல்கின்றார்கள்.
அவர்கள் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஃபிரௌண்ட அந்த மாளிகைக்கு நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர் தூர இருந்து காண்கின்றார்கள்.
அவர்கள் காண்கின்றார்கள்.
ஃபபஸ்ஸுரத் பிஹி அஞ்சுனுபின், அங்கே அவர்கள் தூரந்து காணிக்கின்றார்கள். அவரை பற்றி அங்கே ஒதுங்குவதையும் ஃபிரௌன குடும்பத்தார்கள் அவர்கள் அதை எதிர்ப்பதையும் அவர்கள் காணிக்கின்றார்கள்.
காணிக்கின்றார்கள்.
வஹும் லா யஷ்உரூன், அந்த ஃபிரௌன குடும்பத்தார் யாரும் அறியாமல் இவர்கள் தூர இருந்து மெதுவாக காணித்து பார்க்கின்றார்கள்.
பார்க்கின்றார்கள்.
எனவே அவருக்கு நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு வகையில் கடலிலே பிள்ளைக்கு ஆபத்து ஏற்படவில்லை, அந்த வாக்களித்தை போன அந்த கரைக்கு ஒதுங்க செய்துவிட்டான்.
ஒரு வகையில் ஏற்படவில்லை, செய்துவிட்டார்.
எனவே கரைக்கு வந்து சேர்ந்து விட்டேன் என்பதை அவர்கள் தூர இருந்து அறிந்து கொள்கின்றார்கள்.
அவர்கள் வருகின்றார்கள்.
அந்த தொடர்ந்து சொல்கின்றான், வஹர்ரம்னா அலைஹில் மராதிய, அந்த வாக்களித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயிடத்தை திருப்பி ஒப்படைப்பதாக.
சொல்கின்றார், வாக்களித்தான் ஒப்படைப்பதாக.
அந்த சொல்கின்றான், வஹர்ரம்னா அலைஹில் மராதிய மின் கபுல், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பால் ஊட்டக்கூடிய எந்த ஒரு பெண்களை நாங்கள் ஹராமாக்கினோம்.
அவர்களுக்கு ஹராமாக்கினோம்.
அதாவது 3 மாசத்து பிள்ளை என அன்றெல்லாம் அது தாய்ப்பால் மாத்திரம் தான் கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
இப்பொழுது பால் கொடுக்க வேண்டும் அந்த பிள்ளைக்கு வந்து பால் கொடுப்பதற்காக வேண்டி பல பெண்களை தேடுகின்றார்கள்.
பிள்ளைக்கு வாங்க தேடுகின்றார்கள்,
ஒவ்வொரு பெண்களாக வந்து பார்க்கின்றார்கள்.
பார்க்கின்றார்கள்,
பிள்ளை சமீபத்தில் பெற்றெடுத்த எல்லா பிள்ளையும் பார்க்கின்றார்கள்.
பார்க்கின்றார்கள்.
அங்கே வந்து பால் கொடுக்க முற்படுகின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளை பாலை எடுத்துக்கொள்ள முனைவதில்லை, குடிக்க மறுக்கின்றது.
முனைவதில்லை, மறுக்கின்றது.
அந்த சொல்லி மற்ற பால் ஊட்டக்கூடிய பெண்களுடைய பாலை அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஹராமாக்கிவிட்டோம். அவரோட உள்ளத்தில் அப்படி ஒரு எண்ணத்தை போட்டுவிட்டோம். அந்த பிள்ளை யாருடைய பாலையும் குடிக்க மறுக்கின்றது.
போட்டுவிட்டோம்.
பல பெண்களை வரவழைக்கின்றான் ஃபிரௌன், ஆனால் யாருடைய பாலையும் குடிக்க மறுக்கின்றது.
மறுக்கின்றது, மறக்கின்றது.
இந்த சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துக்கு மூசா சகோதரி செல்கின்றார்கள்.
சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துக்கு செல்கின்றார்கள்.
சென்று கேட்கின்றார்கள், ஃபகாலத் ஹல் அதுல்லுக்கும் அலா அஹ்லி பைத்தின், எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தார் இருக்கின்றார்கள், அவர்கள் சில இந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கலாம், ஆனால் அவர்கள் இங்கே வரமாட்டார்கள், உங்களுக்கு பிள்ளை திருப்பி தருவார்கள், இங்கே வரமாட்டார்கள்.
இருக்கின்றார்கள். கொடுக்கலாம், வரமாட்டார்கள், இங்கே வரமாட்டார்கள்.
நீங்கள் பிள்ளைக்கு பால் கொடுப்பதாக இருந்தால் அந்த பெண்ணிடத்தில் அழைத்து சென்று எனக்கு ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம்.
செஞ்சு பார்க்கலாம்.
ஏன்னா அப்படி நீங்கள் புரியப்படுவதாக இருந்தால் பிள்ளை என்னிடத்து தாருங்கள், நான் கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு பால் கொடு எல்லாம் ஏற்பாடு செய்வேன்.
அப்படி ஏற்பாடு செய்வேன்.
அந்த பிள்ளை பால் குடிப்பதாக இருந்தால் பால் மறக்கும் வரைக்கும் அங்கே வைத்து விட்டு திருப்பி அவங்களுக்கு கொண்டு வந்து தருவேன் என்று சொல்லி வாக்கெல்லாம் கொடுத்து கேட்கின்றார்கள்.
கொண்டு தருவேன்
அவர் உறுதியாக சொன்னார்கள், அந்த பெண் இங்கு வரமாட்டாள்.
கேட்கின்றார். இங்கே வரமாட்டார்.
ஏனே அவள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போனால் பால் கொடுக்கறதை பற்றி முயற்சிக்கலாம்.
முயற்சிக்கலாம்.
அப்படி ஒரு ஏற்பாடை அந்த அங்கே செய்கின்றான். அந்த அடிப்படையில் அவருடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்படுகின்றது.
செய்கின்றார்.
பிள்ளை நாங்கள் வளர்க்க வேண்டும் கடுமையான ஆசை வந்துவிட்டது.
எனவே நாங்கள் வரவழைக்கக்கூடிய பால் ஊட்டும் பெண்மணி யார்ட்டும் பால் குடிக்க மறுக்கின்றது. எனவே இந்த பெண் சொல்வபடி நாங்கள் இவட்ட கையில் ஒப்படைப்போம், அவர்கள் பால் கொடுத்து விட்டு எங்களது திருப்பி ஒப்படைக்கட்டும் என்று முடிவு செய்கின்றார்கள்.
சொல்வபடி ஒப்படைப்போம், அவர்கள் செய்கின்றார்கள்.
அந்த அடிப்படையில்
அந்த அடிப்படையில்
அந்த சந்தர்ப்பத்தில் ஃபிரௌண்ட அந்த மனைவி ஃபிரௌன் சேர்ந்து இந்த பெண்மடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சகோதரத்தில் பிள்ளை பாரம் கொடுக்கின்றார்கள்.
சந்தர்ப்பத்தில் பெண்மணிக்கு கொடுக்கின்றார்கள்,
அவர்கள் மீண்டும் தாயிரத்தில் ஒப்படைக்கின்றார்கள்.
ஒப்படைக்கின்றார்கள்.
அந்த சொல்கின்றான், ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி, நாங்கள் வாக்களித்த போன்று இப்போ மீண்டும் ஃபிரௌன் அந்த மாளிகையில் இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயிரத்திலே வந்து சேருகின்றார்கள்.
மீண்டும் சேர்கின்றார்.
எனவே 2 வருஷம் அந்த பால் மறக்கும் வரைக்கும் இங்கே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கே அந்த திருப்பி ஒப்படைத்து விட்டான்.
ஒப்படைத்து விட்டார்.
ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர் ஐனுஹா, அவருடைய மனசு நிம்மதியடைய வேணும், கல்புல சந்தோஷம் ஏற்பட வேணும், கண் குளிச்சடைவதற்காக வேண்டி திருப்பி அந்த தாய்க்கு நாங்கள் சில நாட்கள் கொண்டு வந்து சேர்த்து விட்டோம்.
சேர்த்து விட்டோம்.
வலா தஹ்சன வலி தஅலம இன்ன அன்ன வஅதல்லாஹி ஹக்குன், எனவே அவர்கள் அந்த வாக்களித்தது நிச்சயமாக நடந்தேறும் என்று அந்த சொன்னது வாக்கை நிறைவேற்றி காட்டும் மூலமாகவும் அந்த சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சில நாட்களுக்கிடையிலே அவர்களுக்கு பிள்ளை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கின்றான்.
வாக்களித்தது சேர்க்கின்றார்.
அதுக்கு பின்னால் அந்த பிள்ளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே தாயிடத்திலே பால் குடித்து வளர்கின்றார்கள்.
அந்த இஸ்லாம் அவர்கள்
அதுக்கு பின்னால் அவர்கள் வயதாகக்கூடிய சந்தர்ப்பத்தில், பால் மறந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒப்படைக்கப்பட்டார்கள்.
வளர்கின்றார்கள். அவர்கள் சந்தர்ப்பத்தில் வைக்கப்பட்டார்கள்,
அவருடைய வாலிப வயதை அங்கேதான் அவர்கள் கழிக்கின்றார்கள்.
கழிக்கின்றார்கள்.
அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்ச்சி நாங்கள் சொல்வோம். மூசா அலைஹிஸ்ஸலாமோட சம்பவம் அதாவது பல நாட்களுக்கு சொல்லப்பட முடியுமான சம்பவம்.
சம்பவம்
ஏன்னா இது பிறந்து வளர்ந்த வரக்கூடிய சம்பவம். அதுக்கு பின்னால் நபி அனுப்பப்பட்ட செய்தி, நபி அனுப்பப்பட்ட பின்னால் நிறைய சம்பவங்கள் அவர்கள் நிகழ்ந்திருக்கின்றது.
அனுப்பப்பட்ட செய்தி நிறைய இருக்கின்றது.
குர்ஆனில் பல சம்பவங்கள் சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் சற்று சிறு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிப்போம்.
முடிப்போம்.
இது போன்ற சம்பவங்களை கேட்டு படிப்பினை பெறக்கூடிய கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.